Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Sowkarthiga Swaminathan. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறது தை மாத ராசி பலன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிகம் தேல் ஆஹ் வந்து அதோட சிம்பிள். ஸோ பேச்சுல கொஞ்சம் ஆஹ் பயங்கரமா பேசுவாங்க. ஸோ அதாவது கடுமையான சொற்களை உபயோகிப்பாங்க விருச்சிக ராசி நேயர்கள். அதே மாதிரி சீக்ரெட்ஸ் வச்சுக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரவங்க விருச்சிக ராசி. ஸோ அது வந்து உங்களுக்கு நல்லதா அமையலாம், கூட இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஆஹ் யாரு சொல்றதையும் கேட்கக்கூடாது, நம்ம தான் நமக்கு ராஜா ராணின்ற மாதிரிதான் இருப்பீங்க. அது பல சமயங்கள்ல உங்களுக்கு இடர்களை உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். மிச்சப்படி விருச்சிக ராசி நேயர்கள் வந்து ரொம்ப ஒரு விவேகமானவங்க. எனர்ஜி லெவல்லாம் ஹையா இருக்கும். They can work at any ஒரு ஒர்க்கஹாலிக்கா இருப்பாங்க. இந்த டைம் தான் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்லாம் கிடையாது. அவங்க சாதிக்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க நேரம் காலம் பார்க்காம ஒரு நல்ல உழைப்பாளிகள், ரொம்ப பாசமானவங்களும் கூட. ஆனா எவ்வளோக்கு எவ்வளோ பாசமா பேசுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அடுத்தவங்களை ஹர்ட் பண்றதுக்கான விஷயங்களும் செய்வாங்க. அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா உங்க ஒர்க் லோட் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் தை மாதம் முழுக்க. அதை நீங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆஹ் கண்டிப்பா எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடிப்பீங்க. ஆஹ் வியாபாரம் ஆஹ் இருக்கிற பழைய பேலன்ஸ் ஏதாவது இருக்கா, இல்ல பழைய ப்ராஜெக்ட்ஸ் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா அதை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. உங்களுக்கு அந்த ஃபினான்ஷியலா வர வேண்டிய பெண்டிங் டியூஸ் எல்லாம் கூட உங்களுக்கு வந்துடும். ஆஹ் கூட்டு தொழில இருக்கிறவங்க அக்ரிமெண்ட்ஸ் ரினியூவல்ல பண்ணும்போது ரொம்ப கவனமா ஒரு ஒரு வரிகளையும் கவனமா படிச்சு அதுல என்ன இருக்கு, லீகல் டேர்ம்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு ஒரு லீகல் அசிஸ்டன்ஸ் கூட வாங்கிட்டு அதற்கு பின்பு அதை கையெழுத்திடுவது, சைன் பண்றது ரொம்ப அதுல மட்டும் கவனம் ரொம்ப தேவை. கான்ஸ்டன்டா இன்கம் இருக்கும் இந்த மாதம் முழுக்க. கடன் விஷயங்கள் மட்டும் நீங்க இப்ப ஏதோ ஒரு லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாசம் வாங்காம அடுத்த மாசம் தள்ளி போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல இதை கொடுக்கும். இந்த மாதம் வாங்கினா கொஞ்சம் அதை ரீபே பண்ணும்போது டிலேஸ் ஏற்படுத்துக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். கருத்து வேறு வேறுபாடு ஏதாவது இருந்தாலும் சரியாயிடும். திருமண முயற்சிகள் சாதகமா அமையும். உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். டயபெட்டிஸ் உள்ளவங்க கரெக்டா அதுக்கான மெடிசின்ஸ் எடுத்துக்கணும். எப்பவுமே வந்து அதோட ரீடிங்ஸ் வச்சுட்டு செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி மெடிகேஷன்ஸை மாத்துறது, டாக்டரோட ஆலோசனைகளோட செயல்படுறது மிகவும் முக்கியம். செல்ஃப் மெடிகேஷன் இல்லைன்னா ஏதாவது ஆன்லைன்ல குறிப்புகளை பார்த்துட்டு எதுவும் பண்ணாதீங்க. உடற்பயிற்சி பண்ண வேண்டிய காலகட்டம் இது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போகலாம். ஸோ இல்லை ஜிம்முக்கு போய் ஒரு forty five minutes work out பண்ணலாம், யோகா பண்ணலாம், something to be active. Cholesterol கூடக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு. அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி ஜீரக தண்ணி குடிக்கிறது, ஹாட் வாட்டர் குடிக்கிறது, குளிர்பானங்களை தவிர்த்துக்கிறது. பொதுவாகவே ஒரு மித் இருக்கு, நான்வெஜ் சாப்பிட்டுட்டு பெப்சி குடிச்சா you feel better. It's not good. ஆக்சுவலா இந்த விஷயங்கள்லாம் நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கான்சென்ட்ரேஷன் படிப்புல ரொம்ப முக்கியமா வேணும் இந்த காலகட்டத்துல. இன்டர்வியூ, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல அப்பியர் ஆகுறதுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்க கண்டிப்பா நீங்க சக்சஸ்ஃபுல்லா வந்துருவீங்க இந்த தை மாதம். தை மாதம் முழுக்க உங்களுக்கு சுபிக்ஷமா இருக்கும் நான் நம்புறேன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆஹ் எட்டுக்குடி முருகன் கோவில் ரொம்ப விசேஷமானதா இருக்கும். அதே மாதிரி கந்தக்கோட்டம் சென்னை பாரிஸ்ல இருக்கு, ரொம்ப விசேஷமான ஒரு முருகஸ்தலம். ஆஹ் சஷ்டி விழாலாம் ரொம்ப அருமையா கொண்டாடுவாங்க. முருகனோட அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். தை மாதம் மட்டும் இல்ல, இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சுபிக்ஷமா இருக்கும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். கருணை கடலை கந்தா போற்றி, முருகா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.